அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு மற்றும் ஒரு காணொளி வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மலையக அபிவிருத்தி அதிகார சபை பற்றி தற்போது பரவலாக பேசப்படுகின்றது. சமூக வலைத்தளங்களில் கூட மிக காத்திரமான கருத்தாடல்கள் இடம்பெறுகின்றன. உண்மையில் மகிழ்ச்சி. அரசு நிறுவனங்கள் திறமையாக இயங்காத பட்சத்தில் அவற்றை மூடிவிட வேண்டும் என்ற தீர்மானத்துக்கு அரசாங்கம் வந்திருக்கின்றது. அவற்றில் இனங்காணப்பட்ட நிறுவனங்களில் மலையக அபிவிருத்தி அதிகார சபையும் ஒன்று. அதற்காக அமைச்சரவையும் அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. மலையக அபிவிருத்தி அதிகார சபையை இல்லாமல் செய்வதும் அதனை அமைச்சின் ஒரு பகுதியாக மாற்றுவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்றதும் முதன் முதலாக நானே தகவலை வழங்கியிருந்தேன். அப்போது அமைச்சு சார்ந்தவர்களும் பிரதி அமைச்சர் பிரதீப் அவர்களுக்கு நெருக்கமான அதிகாரிகளும் இல்லை, அப்படி ஒன்று இடம்பெறுவதாக இல்லை, அது தவறான தகவல் என என்னிடம் கூறியிருந்தார்கள். அதே போல அரசாங்கம் எது செய்தாலும் அது நல்ல விடயம்தான் என குடைபிடித்து கொண்டிருக்கும் தேசிய மக்கள் சக்தி ஆதரவாளர்கள் கூட என்னை மிக கடுமையாக விமர்சித்தார்கள். ஆனாலும் என்னிடம் ஆதாரம் இருந்த காரணத்தினால் நான் அந்த பதிவை நீக்கவில்லை. தொடர்ச்சியாக என்னுடைய கருத்துக்களை பதிவு செய்து வந்தேன். அதே போல வீரகேசரியில் சிவலிங்கம் சிவகுமாரன், தினக்குரலில் பிரசன்னா ஆகியோர் இது தொடர்பாக காத்திரமான கட்டுரைகளை எழுதியிருந்தார்கள். இப்போது இது தொடர்பான வாத பிரதிவாதங்கள் இடம்பெறுவது உண்மையில் மகிழ்ச்சி அடைகின்றது. இப்போதுதான் பலருக்கு இந்த அதிகார சபை இருப்பது என்பதே தெரிகின்றது. நல்லாட்சி காலத்திலே மலையக அபிவிருத்தி அதிகார சபை உருவாக்கப்பட்ட போது கடும் பிரயத்தனங்கள் மேற்கொள்ள வேண்டியிருந்தது. மனோ கணேசன், திகாம்பரம் ஆகியோர் இதற்காக கடுமையாக உழைத்தார்கள். அது தொடர்பான கலந்துரையாடல்களில் வாமதேவன் அவர்களுடைய தலைமையின் கீழே பல கலந்துரையாடல்கள் இடம்பெற்ற போது நானும் பங்கேற்றிருந்தேன். அது மிக கடுமையான முயற்சிகளின் பின்னர் தான் அந்த அது அந்த மலையக அபிவிருத்தி அதிகார சபை என்பது சாத்தியமானது. அதனை எவ்வாறு முன்கொண்டு செல்வது என்று யோசித்து அடுத்த கட்ட நக நகர்வுகளை மேற்கொண்டிருக்கும் போதே ஆட்சி மாற்றம் இடம்பெற்றது. அதன் பின்னர் இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இது இந்த அபிவிருத்தி அதிகார சபை பல நன்மை திட்டங்களை உள்ளடக்கியது. ஆனாலும் இது நல்லாட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டது தானே, திகாம்பரத்தால் கொண்டு வரப்பட்டது தானே என்ற மன கிளேசத்தின் காரணமாகவோ தெரியவில்லை, ஜீவன் தொண்டமான் அது தொடர்பாக காத்திரமான நடவடிக்கைகள் எதனையுமே முன்னெடுக்கவில்லை. இப்போது முதலை கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றார் அதிகார சபை அவசியம் என. ஆனாலும் அவருடைய ஆட்சி காலத்திலே அந்த அதிகார சபை தொடர்பாக காத்திரமான சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு, சிங்களத்தில் சொல்வார்கள் எங்கிட்ட தண்டனை விதியிட்ட அப்படின்னு, நாங்கள் உணர்வுபூர்வமாக அதனை அது உணரும் வகையிலான எந்த ஒரு திட்டங்களும் அதிகார சபையினூடாக மேற்கொள்ளப்படவில்லை. தற்போதைய அரசாங்கம் இந்த அதிகார சபையை நீர்த்து போகச் செய்வதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றது. கடந்த கால அரசாங்கங்களில் உள்ள தவறுகளை திருத்திக் கொண்டு இந்த அரசாங்கம் மக்களுக்கான அரசாங்கமாக செயற்படும் என்றுதான் மக்கள் ஆணை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு கிடைத்தது. ஆனாலும் கூட அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு மிக குறுகிய காலப்பகுதியிலேயே மலையக அபிவிருத்தி அதிகார சபையை இல்லாமல் செய்வதற்கான தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது. இதில் இந்த அந்த அதிகார சபையை இல்லாமல் செய்வதற்கு இந்த அமைச்சினுடைய ஆலோசகராக, பிரதான ஆலோசகராக இருக்கும் ஒருவர் மிக முக்கிய பங்காற்றியிருக்கின்றார். அவர் அவர் இது தொடர்பாக அவர் மலையகத்தினுடைய மலையக சமூகத்தை சார்ந்தாலும் கூட இந்த அதிகார சபை வேண்டாம் என்று மிக கடுமையான துணையிலே நின்று அமைச்சருக்கு ஆலோசனை வழங்கி இந்த இது தொடர்பான திட்டங்களை எல்லாம் கையளித்தவர் அந்த ஆலோசகர் தான். இது வெளிப்படையாக சொல்ல போனால் பிரதி அமைச்சர் பிரதீப்புக்கு கூட பல விடயங்கள் இங்கே மறைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அந்த அந்த இந்த காலம் கடந்து விட்டது. இப்போது அமைச்சரவைக்கான அங்கீகாரம் கிடைத்திருக்கின்றது. இப்போது நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த மலையக அபிவிருத்தி அதிகார சபையை இவர்கள் மூடிவிட வேண்டும் என்று தீர்மானித்ததன் கா காரணம் இந்த சபை உரிய வகையில் செயற்படவில்லை என்ற குற்றச்சாட்டு தான் முதலாவது குற்றச்சாட்டு. இதை மறுபுறம் நாங்கள் பார்க்கும்போது இந்த மலையக அபிவிருத்தி அதிகார சபையை நிர்வகிக்கக்கூடிய திறமையான அதிகாரிகளை இந்த அரசாங்கம் நியமிக்கவில்லை. அவ்வாறு திறமையான அதிகாரிகளை நியமித்திருந்தால் இந்த மலையக அபிவிருத்தி அதிகார சபை மீண்டும் இயங்கு நிலைக்கு வந்திருக்கும். இது தொடர்பாக மக்கள் ப பல பயன்களை பெற்றிருப்பார்கள். ஆனாலும் இவற்றையெல்லாம் செய்யாமல் மூடிவிடுவதற்கு தீர்மானித்திருப்பது என்பது மிக மோசமான செயல். இதனை எந்த வகையிலுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகையால் நாங்கள் ஒன்று திரண்டு இதற்காக போராட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். மலையகத்தை சார்ந்த ஊடகவியலாளர்களாக, சமூகத்தின் மீது பற்று கொண்டவர்களாக, சமூகத்துக்கு எதிராக ஏதோ ஏதேனும் திட்டங்கள் கொண்டு வரப்படும் பட்சத்தில் நாங்கள் அதற்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகின்றோம். ஆகவே நாங்கள் இது அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், சமூக ஆர்வலர்களாக இருக்கட்டும், அல்லது சிவில் அமைப்புகளாக இருக்கட்டும், ஊடகவியலாளர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், நாங்கள் அனைவருமே ஒன்று திரண்டு இந்த அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அமைச்சர் அமைச்சர் அமைச்சருக்கு அவ்வளவு பெரிய ஒரு அக்கறை மலையக சமூகத்தின் மீது இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
பொதுவாக பார்க்க போனால் எந்த ஒரு பெரும்பான்மை அஹ், அரசாங்கமும் அஹ், மக்களுக்கான உரிமை, சிறுபான்மை மக்களுக்கான உரிமையை தங்கத்தட்டில் வைத்து அஹ், கொடுக்க போவதும் இல்லை. ஆகையால் பல விடயங்களை நாங்கள் போராடித்தான் பெற வேண்டியிருக்கின்றது. இந்த மலையக அபிவிருத்தி அதிகார சபை மக்களுக்கான அதிகார சபை, அது தனியானது ஒரு பிரிவு. ஆகையால் அதன் மூலம் கிடைக்கப்பெற வேண்டிய நன்மைகள் ஏராளம் இருக்கின்றன. அவற்றை செய்ய தவறியதால் அஹ், மக்களுக்கான நலன்களை நாங்கள் அஹ், அடைத்து மூடிவிட முடியாது. ஆகவே இணைந்து போராடுவோம். அஹ், மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய பலரும் இணைந்து இதற்காக குரல் கொடுக்க வேண்டிய அவசியத்தை உணர்வோம். அது அமைச்சராகவும் இருந்தாலும் சரி, பிரதி அமைச்சராகவும் இருந்தாலும் சரி, பிரதி அமைச்சர் சார்ந்த அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அனைவருமே இணைந்து நாங்கள் போராடுவோம், களப்பணியில் இருப்போம். நன்றி, வணக்கம்.